அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த பதிவில் என்ன பார்க்கிருக்கோம் அப்படின்னா, நீங்கள் இப்போ இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய white, yellow, orange, pink and red இந்த 5 நிற ரோஜா பூக்களில் உங்களுக்கு பிடித்த ரோஜா பூவை உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நீங்கள் நினைத்த அந்த ரோஜா பூவின் நிறத்தை வைத்து உங்களுடைய குணநலன்களை நான் சொல்கிறேன். ஆமாங்க, நீங்கள் இப்போ இந்த டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 5 ரோஜா பூக்களில் ஏதாச்சும் ஒரு ரோஜா பூவை மட்டும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய இந்த ரோஜா பூவின் நிறத்தை வைத்து உங்களுடைய மனோநிலையையும் உங்களுடைய குணநலன்களையும் சொல்ல முடியும். இது நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியமாகத்தான் இருக்கும். ஆனால் இது மனோரீதியில் தத்ரூபமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிரூபிக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இருக்கு. அதனால நீங்க உங்களை பற்றி தெரிஞ்சுக்க இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்கள். அது கூடவே இந்த பதிவை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை ஒரு லைக் கொடுத்துட்டு உங்க நண்பர்கள் கூடவும் பகிர்ந்துக்கோங்க. வாங்க இப்ப பதிவுக்குள்ள போகலாம். பொதுவாகவே நீங்க இப்ப டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த 5 நிறங்களுமே பெரும்பாலான மக்களுக்கு பிடித்த நிறம் அப்படின்னு சொல்லி தத்துவ ரீதியாக ஏராளமான ஆய்வுகள் வெளியாகி இருக்கு. அதனால நிச்சயமாக உங்களுக்கும் இந்த 5 நிறத்தில் ஏதாவது ஒரு நிறம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதனால் உங்களுக்கு பிடித்த ரோஜா பூவின் நிறத்தை இப்பவே சூஸ் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒவ்வொரு ரோஜா பூவினுடைய குணங்களை சொல்ல போறேன். அதனால உங்களுக்கு பிடித்த ரோஜா பூவின் நிறம் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிருங்க. நீங்க தேர்ந்தெடுத்தது வெள்ளை நிற ரோஜாவாக இருந்துச்சுன்னா நீங்க அதிக அளவிலான அமைதியை விரும்பக்கூடிய நபர்களாகத்தான் இருப்பீங்க. அதனாலேயே எப்போதுமே உங்க மனதில் ஒரு விதமான அமைதி இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சண்டை சச்சரவுகள் எதையுமே விரும்பவே மாட்டீங்க. அதனால எங்கேயாச்சும் சண்டை சச்சரவுகள் நிகழ்ந்தால் கூட அந்த இடத்தை விட்டு ரொம்ப தூரத்திற்கு விலகி போயிருவீங்க. அதே சமயத்தில் கஷ்டப்படுறவங்களையோ ஏழைகளையோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே உருகி உருகி அவர்களை கவனிப்பீங்க. எதனால அப்படின்னா பிறர் மீது அதிக அளவிலான அன்பும் அக்கறையும் கொண்டவராக இருப்பீங்க. அதே சமயத்தில் அதிக அளவிலான திறமையும் புத்தி கூர்மையும் கொண்டவர்களாக இருப்பீங்க. அதனாலேயே நீங்க செய்யக்கூடிய காரியங்களை மிக விரைவாக வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களிடம் இருக்கும். அதே சமயத்தில் சிறுவர்களோடு அதிக அளவிலான நேரத்தை செலவழிக்கவும் அப்படிங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய ஆசையாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு விதமான சமாதானம் என் மனம் எப்போதும் உங்க மனதில் இருந்துகிட்டே இருக்கும்.
அதனாலேயே ஒருபோதும் நீங்கள் யாரையுமே மேலாகவும் நடத்த மாட்டீங்க, யாரையுமே கீழாகவும் நடத்த மாட்டீங்க. அதாவது எல்லாருமே சமம் அப்படிங்கிறது ஒரு கொள்கையாக இருப்பீங்க. எப்போதுமே விடாப்பிடியாக இருப்பீங்க. இந்த மாதிரியான குணங்களும் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இயற்கையாகவே வெள்ளை நிற ரோஜாவை ரொம்ப பிடிக்கும். அடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்தது மஞ்சள் நிற ரோஜாவாக இருந்தால் உங்கள் நண்பர்களோடும் உறவினர்களோடும் அதிக அளவிலான நேரத்தை செலவழிக்கக்கூடியதாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் முடிவெடுக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிக அளவாகவே இருக்கும். அதனாலேயே இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, ரொம்பவுமே துல்லியமாக முடிவெடுக்கும் திறன் உங்களிடத்தில் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் அதிக அளவிலான வெற்றியை தரக்கூடியதாக தான் இருக்கும். அதே சமயத்தில் அதிக அளவிலான தகவல்களை சேகரிக்கக்கூடிய ஒரு ஆற்றலும் உங்களிடம் இருக்கும். அதனாலேயே நீங்கள் அதிக அளவாக தேடி தேடி கற்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய அதிக அளவிலான ஆர்வமும் ஈடுபாடும் கொண்டவராக இருப்பீங்க. அதனாலேயே நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில் மிகவும் சந்தோஷம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த வினயமாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு காய் பாத்திரலாம் என்று சொல்லி அனைத்து வினயங்களுக்குமே சிறந்த துல்லியமான அறிவினை பெருக்கி வச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் ஒரு நேர்த்தியான பேச்சு ஆற்றல் இருக்கும். இந்த மாதிரியான குணங்கள் உங்களிடம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே மஞ்சள் நிற ரோஜாவை ரொம்பவுமே பிடிக்கும். அடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்தது ஆரஞ்சு நிற ரோஜாவாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதிக அளவிலான நம்பிக்கை படைத்த ஒரு நபராக இருப்பீங்க. அதாவது நீங்கள் அந்த ஒரு செயலை செய்தாலும் அதிக அளவிலான நம்பிக்கையோடும் முழு ஈடுபாட்டோடும் செயல்படுவீங்க. உங்கள் வாழ்வில் எந்த பிரச்சனை வந்தால் கூட பிரச்சனையிலிருந்து இயல்பாகவே வெளிவரக்கூடிய மிகச்சிறந்த நுட்பமான அறிவை பெற்றிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பிரச்சனையை முற்றிலுமே வேறுபட்ட ஒரு கோணத்தில் அணுகக்கூடிய மிகவும் துல்லியமான அறிவு உங்களிடம் இருக்கும். அதே சமயம் எந்த ஒரு நேரத்திலும் உற்சாகத்தோடும் சுறுசுறுப்போடும் செயல்படக்கூடிய ஆற்றல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மன வலிமையும் உடல் வலிமையும் அதிக அளவாகவே இருக்கும். இந்த மாதிரியான குணங்கள் உங்களிடம் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாகவே ஆரஞ்சு நிற ரோஜாவை ரொம்பவுமே பிடிச்சிருக்கும். அடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்தது பிங்க் நிற ரோஜாவாக இருந்துச்சு அப்படின்னா உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் அதிக அளவிலான முக்கியத்துவம் கொடுக்க கூடியவராக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களிடம் அதிக அளவிலான வசீகரிக்கக்கூடிய பேச்சு ஆற்றல் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் தோற்றம் மற்றும் முகத்தோற்றம் அப்படிங்கிறது பிறரை வசீகரிக்கக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் பெண்களை மதிக்கக்கூடிய மிகவும் உன்னதமான அன்பு உங்களிடம் இருக்கும். அதே சமயத்தில் சற்று கொஞ்சம் கூச்ச சுபாவம் நிறைந்தவராகவும் இருப்பீங்க. பிறரிடம் எப்போதுமே நேர்மையாக பழகக்கூடிய தன்மை உங்களிடம் இருக்கும். அதே சமயத்தில் பிறரிடமிருந்து அதிக அளவிலான நேர்மையை எதிர்பார்ப்பீங்க. எந்த சூழ்நிலை வந்தால் கூட உங்கள் நண்பர்களையோ உறவினர்களையோ ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு நண்பர்கள் மீதும் உறவினர்கள் மீதும் அதிக அளவிலான பற்றும் பாசமும் கொண்டவராக இருப்பீங்க. உங்கள் மனம் எப்போதுமே அன்பினால் மட்டும்தான் நிறைந்ததாக இருக்கும். இந்த மாதிரியான குணங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இயல்பாகவே பிங்க் நிற ரோஜாவை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். அடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்தது சிவப்பு நிற ரோஜாவாக இருந்தால் காதல் உணர்வு அதிக அளவாக இருக்கும். அதாவது ரொமான்டிக் பர்சனாக இருப்பீங்க. அதனாலேயே உங்களிடம் அன்பு பிடிபட்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிறரை மதிக்கக்கூடிய மிகச்சிறந்த பண்பு அதிக அளவாகவே இருக்கும். அதே சமயத்தில் தலைமை பண்பு, ஆளுமை பண்பு போன்றவை உங்களிடம் இருக்கும். அதே சமயத்தில் சிவப்பு நிற ரோஜாவை தேர்ந்தெடுத்தவர்களிடம் அதிக அளவிலான தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, கடின உழைப்பு மற்றும் தனி வாழ்க்கையில் அதிக அளவிலான முன்னேற்றத்தை எட்டுவது போன்ற பல குணங்கள் இயல்பாகவே இருக்கும். அதே சமயத்தில் துணிச்சல் அப்படிங்கிறது இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு குணம். அதனாலேயே எந்த ஒரு விடயத்திலும் பயமின்றி துணிந்து செயல்படுவாங்க. அதனால தான் இவர்களுக்கு அதிக அளவிலான வெற்றியும் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நிறைய பேருக்குமே சிவப்பு நிறம் ரோஜாவைத்தான் ரொம்பவுமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். எனக்கு கூட இந்த சிவப்பு நிற ரோஜாவைத்தான் ரொம்பவுமே பிடிக்கும். சரி நண்பர்களே, இன்னைக்கான பதிவு இவ்வளவுதான். உங்களுக்கு பிடித்த ரோஜா எது என்பதையும் உங்களுக்கு பொருந்தக்கூடிய குணம் எது என்பதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்கள் கூடவும் பகிர்ந்துக்கோங்க. அது கூடவே நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.